ருவாண்டா திட்டம் மீண்டும் புதிய வடிவில் நடைமுறைக்கு வர உள்ளதா என்கின்ற கேள்வி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக கேட்கப்படுகிறது. ஓய்வூதியம் பெறுபவர்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு 300 பவுண்ட்ஸ் நிதியுதவி வழங்க அரசாங்கம் முன்வந்துள்ளது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி அவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வமான சந்திப்பு இன்று இடம்பெற்றுள்ளது. லூட்டன் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை 3 பேரை படுகொலை செய்த குற்றவாளி இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளார். DWP நூற்றுக்கணக்கானவர்களுக்கு தவறுதலான முறையில் பெருந்தொகையான பணத்தை வழங்கியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான பல தகவல்கள் உள்ளன. ஓய்வூதியம் பெறுபவர்களில் தெரிவு செய்யப்பட்ட சிலருக்கு 300 பவுண்ட்ஸ் உதவித்தொகை வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. உங்களுக்கு தெரியும், ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இவ்வளவு காலமும் வழங்கப்பட்டு வந்த குளிர்கால எரிபொருள் மானியத்தை அரசாங்கம் நிறுத்தியிருந்தது. அதற்கு பதிலாக இப்பொழுது இந்த புதிய அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்றது. இந்த 300 பவுண்ட்ஸ் உதவித்தொகை அனைவருக்கும் கிடைக்குமா, ஓய்வூதியம் பெறுகின்ற அனைவருக்கும் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. தெரிவு செய்யப்பட்ட ஒரு சில ஆட்களுக்கு தான் கிடைக்கும். அதாவது 1958ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதிக்கு முன்னர் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த உதவித்தொகை கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த உதவித்தொகையாகிய 300 பவுண்ட்ஸ் நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கிறிஸ்துமஸ் தினத்துக்கு முன்பதாக அவர்களுடைய வங்கி கணக்குகளில் வைப்பில் இடப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த குளிர்கால எரிபொருள் மானியமாகிய 300 பவுண்ட்ஸ் உதவித்தொகை இன்று உத்தியோகபூர்வமாக நிறுத்தப்படுகின்றது. இது சம்பந்தமான அறிவிப்பை அரசாங்கம் ஏற்கனவே வெளியிட்டிருந்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையான வாக்குகளால் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்று திங்கட்கிழமை செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து உத்தியோகபூர்வமாக இது நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இதில் பல மில்லியன் கணக்கான ஓய்வூதியக்காரர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். பிரித்தானியாவில் மிகுந்த சர்ச்சையை உருவாக்கி அரசாங்கத்துக்கு சொல்லப்போனால் கெட்ட பெயரை உருவாக்கி இருக்கின்றது இந்த புதிய சட்டம் மூலம். இது வரலாற்றில் இழைக்கப்பட்ட மிக பெரும் வரலாற்று தவறு என்று சொல்லி லிபரல் டெமோக்ராட் கட்சியினுடைய தலைவர் இதனை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். அவர் மட்டுமல்லாமல் ஏனைய எதிர்க்கட்சிகள் எல்லாமே இந்த ஒரு தீர்மானத்துக்கு எதிராக தங்களுடைய விமர்சனங்களை கடுமையாக வைத்திருக்கிறார்கள். எனவே குறிப்பிட்ட இந்த சர்ச்சைக்குரிய சட்டம் மூலம் இன்று 16ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இந்த வருட நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு வழங்கப்பட இருந்த 300 பவுண்ட்ஸ் கொடுப்பனவு நிறுத்தப்படுகின்றது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த உதவித்தொகை யார் யாருக்கெல்லாம் நிறுத்தப்படுகிறதோ அவர்களில் வந்து 83% ஆட்களுக்கு வந்து 80 வயதுக்கு மேலேயாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உதவித்தொகை நிறுத்தப்பட்டவர்களில் 71% விசேட தேவைக்கு உட்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே அவர்கள் எல்லோருமே வந்து மிகுந்த சிரமத்தை எதிர்கொள்ளப் போகின்றார்கள். அதனால்தான் இது ஒரு வரலாற்று தவறு என லிபரல் டெமோக்ராட் கட்சி வர்ணித்துள்ளது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று இத்தாலிக்கு தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனியை சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றார். பல விடயங்களில் அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. அதிலே முக்கியமான விடயமாக குடிவரவாளர்களுடைய விடயம் பேசப்பட்டது. இத்தாலி வந்து என்ன விதமாக குடிவரவாளர்களை கையாள்கிறது என்பது சம்பந்தமாக பிரதமர் மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டறிந்ததாக சொல்லப்படுகின்றது. நேற்றைய செய்தியில் நாங்கள் விரிவாக சொல்லியிருந்தோம், இத்தாலிக்கு வருகின்ற குடிவரவாளர்கள் அனைவரும் அல்பேனியா நாட்டுக்கு அனுப்பப்படுகின்றார்கள். அந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டதன் பின்னர் இத்தாலியை நோக்கி வருகின்ற குடிவரவாளர்களுடைய எண்ணிக்கை கணிசமான அளவு குறைந்திருப்பதாக, எனவே அந்த நடைமுறை எவ்வாறு செயல்படுகிறது என்பது சம்பந்தமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஆர்வத்துடன் கேட்டு அறிந்து கொண்டார் என இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி ஊடகங்கள் மத்தியில் பேசும்போது குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளையில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி அவர்களை பாராட்டியிருக்கின்றார். குடிவரவாளர்கள் விடயத்தில் இத்தாலி நடந்து கொள்ளுகின்ற விதம் ஒரு ரிமார்க்கபிளான வெற்றி என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இருவரும் வெளிப்படுத்திய கருத்துக்களின் அடிப்படையில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பிரித்தானியா நோக்கி வருகின்ற குடிவரவாளர்களை வேறு ஒரு நாட்டுக்கு அனுப்புவது சம்பந்தமாக ஆர்வம் கொண்டிருப்பதாக தெரிய வருகின்றது. எனவே ருவாண்டா திட்டம் புதிய வடிவில் புதிய நாட்டில் அமுல்படுத்தப்பட உள்ளதா என்கின்ற கேள்வி இப்பொழுது அரசியல் வட்டாரங்களிலும் ஊடகங்களிலும் பரவலாக எழுப்பப்படுகின்றது. இது சம்பந்தமான காரசாரமான விவாதங்கள் பல்வேறு தரப்புகளிலே இடம்பெற்று வருகின்றன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இத்தாலிய பிரதமர் மேற்கொண்டு வருகின்ற அல்பேனியா நடவடிக்கையை நேற்றைய தினமும் பாராட்டியிருந்தார். எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைகின்ற அகதிகளை வேறு நாட்டுக்கு அனுப்புகின்ற திட்டத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த உள்ளதா என உள்துறை அமைச்சரிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த உள்துறை அமைச்சர் இவெட் கூப்பர் அவர்கள் இப்போதைக்கு அப்படியான எண்ணம் இல்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது not at the moment என்று சொல்லி பதில் வழங்கியிருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் அடுத்த ஒரு கேள்வி வருது, இப்போதைக்கு இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் அப்படியான ஒரு திட்டத்தை வந்து அரசாங்கம் நடைமுறைப்படுத்துமா என்று சொல்லி இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இதில் இருக்குது. எனவே இந்த விஷயம் இப்பொழுது ஒரு பரவலான விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே லேபர் அரசாங்கம் சொல்லியிருந்தது, தாங்கள் எல்லைகளை பலப்படுத்த போவதாகவும் எல்லையோர பாதுகாப்பு படை என்ற ஒரு படையை உருவாக்கி பிரித்தானியாவினுடைய சகல எல்லைகளையும் வந்து கடுமையாக கண்காணிப்போம் என்று சொல்லி ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். இருந்த போதிலும் கூட லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 2 மாதங்களுக்கு மேலாகிவிட்ட போதிலும் கூட சட்டவிரோதமான குடியேறிகளுடைய வரவு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. எனவே அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் என்ன விதமான புதிய நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பது சம்பந்தமாக இப்பொழுது பரவலாக விவாதிக்கப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை லூட்டன் பகுதியில் 3 பேரை படுகொலை செய்த 18 வயதுடைய குற்றவாளி இன்று திங்கட்கிழமை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். கடந்த வெள்ளிக்கிழமை செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி லூட்டன் பகுதியில் ஒரு பெண், 2 டீனேஜ் வயதுடைய சிறுவர்கள் ஆகிய மூவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதில் வந்து கொல்லப்பட்ட பெண்ணுக்கு வந்து 48 வயது. அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலியானா ப்ரொஸ்பர் என்றது அவருடைய பேர். அதே மாதிரி 13 வயதுடைய ஜீசல் ப்ரொஸ்பர் என்கின்ற ஒரு சிறுவனும் 16 வயதுடைய கைல் ப்ரொஸ்பர் என்கின்ற இன்னும் ஒரு சிறுவனும் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த கொலையை மேற்கொண்ட கொலையாளிக்கு வந்து 18 வயது. அவருடைய பேர் வந்து நிக்கோலாஸ் ப்ராஸ்பர். இவர்கள் எல்லோருமே வந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். குறித்த அந்த 18 வயதுடைய குற்றவாளி இன்று நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டார். அவர் மீது 3 பேரை படுகொலை செய்ததற்கான கொலை குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கொலையை வந்து அவர் எப்படி செய்திருக்கார் என்று சொன்னால், செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து அவர் ஒரு துவக்கொண்டு வாங்கியிருக்கிறார். அதாவது 12 ரவைகள் போடக்கூடிய ஷொட்கன் வகையைச் சேர்ந்த நிக்கோ என்று சொல்லி அழைக்கப்படுற ஒரு வகையான துப்பாக்கியை வந்து எந்த விதமான சர்டிஃபிகேட்டும் இல்லாமல், அதாவது அனுமதி பத்திரம் ஏதும் இல்லாமல் 12ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து இந்த துப்பாக்கியை வந்து அவர் வாங்கியிருக்கிறார். 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து இந்த 3 பேரையும் வந்து அவர் சுட்டு கொலை செய்திருக்கின்றார். இவர்கள் எல்லோருமே வந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. DWP தவறுதலான முறையில் பல நூற்றுக்கணக்கானவர்களுக்கு பெருந்தொகையான பணத்தை வழங்கியுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. உங்களுக்கு தெரியும், DWP Department for Work and Pension பிரித்தானியாவில் வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற பல்வேறு விதமான உதவித்தொகைகளை வழங்குகின்ற நிறுவனம். அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைப்பு தான் DWP. இவர்கள் உதவித்தொகைகளை வழங்குகின்ற போது குறிப்பிட்ட பயனாளர்களுடைய வங்கி கணக்குக்கு ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தொகையை வைப்பிலிடுவார்கள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி வைப்பிலிடுகின்ற போது தவறுதலான முறையில் பெருந்தொகையான பணத்தை வந்து வைப்பிலிடுகின்றார்களாம். அதாவது வந்து 500 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு 20,000 பவுண்ட்ஸுக்கு மேற்பட்ட தொகையை வழங்கியிருக்கின்றது DWP. இதற்கான முக்கியமான காரணம் கம்ப்யூட்டரில் ஏற்பட்ட தவறு மற்றும் பேப்பர் ஒர்க்கில் ஏற்பட்ட தவறு என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த தவறுகள் காரணமாக 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு 20,000 பவுண்ட்ஸுக்கு மேற்பட்ட தொகையை வந்து தவறுதலான முறையில் வைப்பிலிட்டுள்ளது DWP என்று சொல்லி இந்த தகவலிலே சொல்லப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் DWP இவ்வாறு தவறுதலான முறையில் பெருந்தொகையான பணத்தை வைப்பிலிடுகின்ற அதே வேளையில், மறுபக்கம் DWPக்கு தவறான ஆவணங்களையும் தவறான காரணங்களையும் சொல்லி 6 மில்லியன் பவுண்ட்ஸை வந்து பலர் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. ஆக மொத்தத்தில் வந்து DWP வந்து சரியான முறையில் தான் இயங்குதா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளை DWP ஆரம்பித்துள்ளது.
ஷெஃபீல்ட் பகுதியில் இடம்பெற்ற வாகன திருட்டு சம்பந்தமாக நேற்றைய செய்தியில் சொல்லப்பட்டது. அந்த செய்தியில் வந்து ஒரு சிறிய தவறு ஏற்பட்டுவிட்டது. அதாவது அந்த திருட்டு சம்பவம் சம்பந்தமாக வெளிவந்த சிசிடிவி காணொளி வந்து நேற்றைய காணொளியில் இணைப்பதாக சொல்லியிருந்தேன். ஆனால் தவறுதலான முறையில் அது இணைக்கப்படவில்லை. அந்த காணொளியை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு படகுகள் மூலம் மீண்டும் அகதிகள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். நேற்று ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி மொத்தமாக 6 படகுகளில் 292 பேர் பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கின்றார்கள். அதேவேளையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை 14 படகுகளில் 801 பேர் பிரித்தானியாவுக்குள் வந்தமையும், அதிலே ஒரு படகு விபத்துக்குள்ளாகி அதிலே 8 பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்தமையும் நீங்கள் அறிந்ததே. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.